வணக்கம் madhumithaவின் காற்றுவெளி நேயர்களே. இன்றைய காதலர் தின வாழ்த்தாக உங்கள் அனைவருக்கும் முதலில் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறேன். இப்போது இன்றைய சிறுகதை வாசிப்பு எழுத்தாளர் சௌம்யா அவர்கள் எழுதிய சிறுகதை மாபலி. புத்தம் புதிய ஜிமிக்கி அணிந்து நிலை கண்ணாடி பார்த்தாள் ரதி. அவளது வட்ட குண்டு முகத்திற்கு சற்றே பெரிய அந்த ஜிமிக்கி மேலும் அழகு சேர்த்தது. லேசாக தலையை ஆட்டி தொங்கட்டான்களை அசையவிட்டாள். அவை கோவில் மணிகள் போல் ஆடின. தான் அழகாயிருப்பதாய் அவளுக்கே தோன்றியது. கனகாலமாக பலரும் சொன்ன பாராட்டுக்கள்தாம். பிறந்ததுமே பொருத்தமா ரதின்னு பேர் வச்சார்பாரு உங்க அப்பா, தீர்க்க தரிசி என்பது பள்ளிக்காலம் தொட்டே கேட்ட புகழ்மொழி. ஆனால் எத்தனை பேர் எவ்வளவு அழகாக இருப்பதாகச் சொன்னாலும் தன் உருவில் உள்ள குறைகள் அவரவருக்கு தெரியும். அந்த அதிருப்தியை மீறி தனக்குத்தானே அழகாய் தெரியும் தருணங்கள் அரிது. பெண்களுக்கு இன்னும் அபூர்வம். பதின்மத்தின் ஆரம்பத்தில் பல கண்களும் தன்மேல் படும்போது அந்த எண்ணம் வரும். பின் காதலில் இருக்கும் காலத்தில்தான் இந்த சுய ரசிப்பு சாத்தியப்படும். முறுவலித்து கொண்டாள். புருவ மத்தியில் சின்ன பொட்டு ஒட்ட வைத்து கொண்டாள். அதன் மேல் ஒரு சந்தன கீற்றை லேசாக இழுத்தாள். அவ்வளவுதான் அவளது அலங்காரம். அது போதுமானதாக இருந்தது. மையும் இட்டால் நல்ல ஃப்ரெஷ் கிரீம் கேக்கின் மேல் தூவும் டாப்பிங்ஸ் போல அழகு பன்மடங்கு கூடும். டாப்பிங்ஸையும் தூவினாள். ஆகாய நீலத்தில் அணிந்திருந்த டாப்ஸும் வெள்ளை கால்சராயும் இன்னும் பாந்தமாயிருந்தது. வெள்ளை துப்பட்டா எடுத்து போட்டு பார்த்தாள். மேலங்கியில் இருந்த சமிக்கி வேலைப்பாடுகளை அந்த துப்பட்டா மறைத்தது. அதை நிராகரித்து அலமாரியில் வைத்துவிட்டு கிளம்பினாள். ஆக்டிவாவை உயிர்ப்பித்து சாலையில் இறங்கியதும் அவள் எண்ணங்கள் அதனினும் வேகம் எடுத்தன. பிரணவுக்கு பிடித்த நிறத்தில் ஆடை, அவனுக்கு பிடித்த ஜிமிக்கி, அவனுக்கு பிடித்த சந்தன கீற்று, அவனுக்கு மிக பிடித்த ரத்தி. சிரிப்பு வந்தது. மனம் உற்சாகமாயிருந்தது. ஒரு பள்ளிச் சிறுமியின் மனநிலை வாய்த்திருந்தது அக்கணம். உற்சாகமாய் வண்டியை முறுக்கினாள். வேலை நாளின் பிற்பகலிலும் அந்த ஐஸ்கிரீம் பார்சல் நெரிசல் கண்டிருந்தது. ஐஸ்கிரீமுக்கு இணையாக சூழலும் இதமாக இருக்கும் என்பதால் எப்போதும் இளைஞர்கள் கூட்டம் அதிகம் இருக்கும். பள்ளிச் சீருடையுடன் கூட்டமாகவும் ஜோடிகளாகவும் வந்திருந்தனர். இந்த வயசுலேயே என்ன காதல் என்று கடுப்பாய் இருந்தாலும் ரத்திக்கு தெரியும், பள்ளிப்பருவ ஈர்ப்பு மட்டுமே சுயநலமற்றது. லௌகீக பொருத்தப்பாடுகள், எதிர்கால கணக்குகள் என எதையும் சிந்திக்காமல் உருவாவது.
வீட்டு பாடத்திற்கு உதவியர் மீது கூட ஈர்ப்பு வரும். அந்த வயதில் அதை காதல் என்று தவறாக நினைக்கலாம். ஆனால் அந்த அன்பும் பிரியமும் பரிசுத்தமானது. பக்குவப்பட்ட பிறகுதான் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப காதலை கற்றுக்கொள்கிறார்கள். சிந்தனைக்கு நடுவே மணி பார்த்தாள். பிரணவ் வருவதாகச் சொன்ன நேரம் தாண்டி கொண்டிருந்தது. அத்தனை நேரம் இல்லாத சிறு பதற்றம் தொற்றிக் கொண்டது போல் இருந்தது. காதோரங்களில் வியர்த்தது. தெருவை திரும்பி திரும்பி பார்த்தாள். என்ன வேண்டும் என்று கேட்ட பார்லர் சிப்பந்தியிடம் ஆள் வரணும் என்றாள். அவன் நமட்டுச் சிரிப்புடன் நகர்ந்தான். அவளுக்கும் அதை கண்டு லேசாய் சிரிப்பு வந்தது. ஒரு சொல்லுக்குத்தான் எத்தனை அர்த்தங்கள். வாழ்நாளெல்லாம் சொற்களுடன் தான் போராடுகிறோம், மாற்றிச் சொல்கிறோம், மாற்றி மாற்றி புரிந்து கொள்கிறோம். 10வது நிமிடம். பிரணவ் காரிலிருந்து இறங்கினான். ரத்தியை அறியாமல் மை பூசிய கண்கள் விரிந்தன. காரின் மறுபுறம் இருந்து அவள் இறங்கினாள். ரதியின் முகம் ஒற்றை நொடி மாறி பின் அதில் ஓர் ஆர்வம் தொற்றிக் கொண்டது. ஐயோ, அவள் பெயர் என்ன? நினைவுகளில் இருந்து துழாவி எடுத்தாள். சத்யாதானே? ஆம், இவள் சத்யாதான். பிரணவும் சத்யாவும் அப்பார்லருக்குள் நுழைந்தனர். 3 புன்னகைகள் மலர்ந்தன. ஹாய், ஹேய், ஹை. ரத்திக்கு எதிர் இருக்கையில் அவர்கள் ஜோடியாய் அமர்ந்தனர். ரத்தி அந்த பெண்ணை பார்த்தாள். அவளை விட நிறம் மெல்லிசாய் மென்மையாய் இருந்தாள். பூ போல இருக்கிறாள் என்று நினைத்து கொண்டாள் ரத்தி. எவரை கண்டாலும் தோற்றத்தில் தன்னோடு ஒப்பிட்டு கொள்ளும் குணம் பெண்களுக்கு ஒருபோதும் போகாது போல. அது பொறாமையோ எனத் தோன்ற திடுக்கிட்டாள். சுதாரித்து அவளே ஆரம்பித்தாள். எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? ரொம்ப நல்லா இருக்கோம். நீ? அந்த பெண் சட்டென ஒருமையில் கேட்டது லேசாய் அதிர்ச்சியாகவும் கொஞ்சம் ஆஸ்வாசமாகவும் இருந்தது. பாசாங்கின்றி அவள் பேசுவதாக ஒரு நிம்மதி வந்தது. பிரணவ் வாய் திறந்தான். நீ எப்படி இருக்க? அப்படியே தான் இருக்கேன். பார்க்குறியே? அங்கேயே தான் வேலையா? இல்லை, வேற office. Better posting, better salary. Great. பார்த்தா தெரியுது. எதில் வந்த? ஆக்டிவா வெளியே நிற்குதே, பார்க்கலையா? கவனிக்கல ரத்தி. லேசாய் ஒரு அதிர்வுக்கு போய் அவனை பார்த்தாள். அவன் அப்படித்தான் அவளை அழுத்தி அழைப்பான். ஒரு கொஞ்சலில் முத்தமிட்டு உச்சரித்த நாளில் தொடங்கியது. என் ரத்தி. இதென்ன ரத்தின்னு கத்தி மாதிரி இருக்கு? ரதின்னு மென்மையா சொல்லணும் என் பேரை. ஏன் அழுத்தினா வலிக்குமோ? முதம்னு சொல்வோமா? முத்தம்னு அழுத்தினா தான் அது முழுமை பெறும். அது மாதிரி தான் நான் மட்டும் உன்னை ரத்தின்னு கூப்பிட்டுக்கிறேன். பல் நாக்குல பட்டு அப்படி அழுத்தி உச்சரிக்கிறப்போ மனசே சுகமாகுது, உடம்பும் கூட. தாச்சி போ, கண்டதும் ஒளரு.
இப்படி என்னை பைத்தியக்காரனாக்கிட்ட இனி உளறித்தானே ஆகணும். அதென்ன ரத்தி, ரத்தி தானே பேரு? சத்யாவும் அதே அளவு அதிர்வை சந்தித்திருக்க வேண்டும். ரதி திடுக்கிட பிரணவ் தயங்காமல் சொன்னான், நான் முன்னே இருந்தே அப்படித்தான் கூப்பிடுவேன். ரத்தி இன்னும் அதிர்ந்தாள். என்னடா அப்படியே சொல்ற என்பது போல் பார்த்தாள். அவளுக்கு எல்லாம் தெரியும், இது மட்டும் தெரியாம இருக்கணுமான்னு தான். அவன் மாறவே இல்லை. அதே துணிச்சல், அதே நேர்மை, அதே படபட பேச்சு. 2 தினங்கள் முன் பார்க்க வேண்டும் என்று பிரணவ் அலைபேசியில் அழைத்து கேட்டபோது ரத்திக்கு புரியவில்லை. பிரிந்து 2 வருடமாகிறது, தொடர்பே இல்லை. என்ன திடீர்னு இவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஏன் ஞாபகம், அதுவும் மீட் பண்ணணும்னு? அட உன்னை என்ன இனி தூக்கிட்டு போய் தாலியா கட்ட போகிறேன், அதான் இன்னொருத்திக்கு கட்டியாச்சே. பார்க்கணும், கொஞ்சம் பேசணும், அவ்வளோதான். இந்த எகத்தாளத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. லைஃப்பில் எல்லாம் ஓகே தானே? அமோகமாக இருக்கேன், நேரில் பாரேன். மிஸ் பண்ணிட்டோமேன்னு வருத்தப்படுவேன். ஐயா போதும் போதும் வர்றேன். ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் ஓகேவா? ஓகே தான். டைம் மட்டும் நைட்டுக்குள்ளே மெசேஜ் பண்ணுறேன். அப்படி நேரம் குறித்து நிகழ்ந்திருக்கும் சந்திப்பு. இப்படி பொண்டாட்டியை அழைத்து வருவான் என நினைக்கவில்லை. அதில் அவளுக்கு எதுவும் பாதகம் இல்லை எனினும் இது எதிர்பாராத சந்திப்பு. கொஞ்சம் கூட முன் தயாரிப்பின்றி காதலனின் மனைவியை எதிர்கொள்வது லேசாக தடுமாற வைத்தது. அதாவது முன்னாள் காதலனின் மனைவி. சொல்லி தொலைக்க வேண்டியதுதானே இவளும் வருவாளென என்று மனதிற்குள் பிரணவை திட்டிக் கொண்டாள். சத்யாவை பார்த்து ரதி சங்கடமாய் புன்னகைத்தாள். இவனை எப்படி சத்யா சமாளிக்கிறீங்க? எங்க என்ன பேசுறதுன்னு இல்லாம உண்மையை பேசுறேன்னு உளறி வைப்பானே. அது பழகிருச்சு, 2 வருஷமாச்சே. அப்புறம் வாப்போன்னே பேசிப்போம் ரத்தி, எனக்கு அதுதான் வசதி. ஃபார்மாலிட்டிஸ் போர். நல்ல ஜோடி, பிரணவும் இப்படித்தான். நீ நல்ல அழகி ரத்தி, பொருத்தமான பேர். இந்த பேருக்காகவே வேற வழி இல்லாம இதை சொல்லிடுறாங்க பலரும். அட நிஜமாத்தான், என்ன ஒரு சிரிப்பு. சரி சரி, நீ என்ன அவனை விட மோசமா இருக்க? இவ்வளோ நல்லவளா இருந்தா அப்புறம் பெண்களோட இலக்கணம் என்ன ஆறது? கொஞ்சமாவது சண்டை போட வேணாமா? இருவரும் சேர்ந்து சிரித்தனர். பிரணவ் அந்த சிரிப்பை வேடிக்கை பார்த்திருந்தான். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு 2 பேரும் வந்திருக்கோம். சுற்றி வளைச்சி தயங்கி தயங்கி பீடிகள்லாம் போடாமல் ஸ்ட்ரைட்டாக பேசிடலாமா? சத்யா கேட்டதும் ரதி யோசனையாய் என்ன என்பது போல் புருவம் உயர்த்தி கேட்டாள். நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற? பிரணவ் திடுமென தீவிர முகத்துடன் கேட்டான். ரத்தி முழு அமைதிக்கு போனாள். பண்ணிக்கலாம், இப்போ என்ன அவசரம்? அப்போது அருகே வந்து நின்ற அந்த சிப்பந்தியிடம் பிரணவ் என்ன ஆர்டர் செய்தான் என்பதை கூட கவனிக்க முடியாமல் சில கணங்கள் உலகம் மியூட்டானது ரத்திக்கு.
என்ன அவசரமா? உனக்கு என்ன நேத்து சமைஞ்ச குமரின்னு நினைப்பா? 30 ஆச்சு, ஏதும் செட் ஆகலைன்னு சொல்லாத. நீ முயற்சி எடுக்கலைன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு ப்ரப்போஸ் பண்ண ஆள் இருக்காங்க, இன்னும் பண்றாங்கன்றதும் தெரியும். அதிர்ச்சியாய் பார்த்தவளை ஒருவித நக்கல் சிரிப்புடன் எதிர்கொண்டான் பிரணவ். போனவன் அப்படியே போயிடுவான்னு நினச்சியா? உன்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம், அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சரி சரி, கலவரமாகாத, அப்படிலாம் பண்ணலை. போன மாதம் உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணின சிவா என் கூட தான் காலேஜில் படித்தான். எங்கள் வாட்ஸ்அப் காலேஜ் குரூப்பில் இருக்கான். புலம்பிட்டு இருந்தானேன்னு ஆறுதல் சொல்லலாம்னு யார் என்னன்னு விசாரிச்சா பேர் ரதின்னா. பேரில் இம்ப்ரெஸ் ஆகி மேற்கொண்டு கொடைஞ்சா அது நீ தான். வேணாம்னுட்டியாமே, தகுதியானவன். அவனையெல்லாம் ரிஜெக்ட் பண்ண காரணமே இருக்க முடியாது. வேலை, படிப்பு, அழகு, குணம்னு அதான் வந்தோம் உன்கிட்ட பேசணும்னு. புரிஞ்சுக்கோ ரத்தி, வயசும் காலமும் போனால் திரும்ப கிடைக்காது. நல்லா வாழ எல்லா தகுதியும் இருக்கிற நீ ஏன் தனியாக இருக்கணும்? லேட் பண்ணாத. சரி, கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு என்ன இருக்கு? எனக்கு அது செட் ஆகாது. அதப்படி செட் ஆகாம போகும்? உலகத்துல கோடிக்கணக்கான ஆணும் பெண்ணும் செட் ஆகுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டா இருக்காங்க. உனக்கு வீம்பு, அகங்காரி. பிரணவ் ப்ளீஸ். அவனை அடக்குவது போல் கை உயர்த்தினாள். சத்யாவும் பிரணவ் இதென்ன பிஹேவியர் என்றாள் கிசுகிசுப்பாக. ஆனால் அவன் அடங்காமல் பேசினான். இல்ல சத்யா, உனக்கு நான் சொன்னது வச்சு சம்பவங்கள் தெரியும். ஆனா இவளுக்கு உள்ள இருக்க வீம்பு வைராகியம் இருக்கே, அது எனக்கு தான் தெரியும். பார்க்க பச்சை புள்ள மாதிரி இருப்பா, ஆனா அவ்வளோ அழுத்தம் பிடிச்சவ. எல்லாத்தையும் மனசுலயே வச்சு வச்சு தான் நாங்க பிரிஞ்சதே. ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, அதை நினைச்சே மருகுவா. ஆனா அதை டைரக்டா கேட்க மாட்டா, தன்னையே வருத்திக்கிட்டு புழுங்குவா. ரத்தி சட்டனை தன் இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டாள். நான் கிளம்புறேன். சத்யா அவள் கைகளை பிடித்தாள். ப்ளீஸ் நீ உட்காரு, நான் பேசுறேன் இவன்கிட்ட. பிரணவ் கொஞ்சம் மூடிட்டு இரு, ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றப்போ என்ன எப்படி பேசணும்னு இல்லையா? அவன் தொடை மேல் கை வைத்து அழுத்தினாள் சத்யா. அதில்ல சத்யா, ஏதோ சொல்ல ஆரம்பித்தவன் கொதிப்படங்கி அமைதியானான். ரதிக்கு பிரணவை தெரியும். அவன் மனதில் பட்டதை பேசுபவன், உடனுக்குடன் எதையும் கேட்பவன். பைத்தியமாய் தன்னிடம் மயங்கித் திரிந்த காலத்திலுமே கூட தர்க்கபூர்வமாக விவாதம் செய்து அவளது முட்டாள்தனங்களை கேள்வி கேட்டவன். நீ அழகா இருக்க, நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக நீ பேசுற முட்டாள்தனமான அபத்தங்களை எல்லாம் பொறுத்துக்க முடியாது ரத்தி. கோபத்தில் ரத்தி இன்னும் அழுத்தப்படும்.
ரத்தி சீருவாள். ஓ, நான் முட்டாளா? விதண்டாவதத்துக்கு கேட்குற. ஆனாலும் சொல்கிறேன் எம்மா தாயே, முட்டாள்தனமாக பேசுறது வேற, முட்டாளாவே வாழ்றது வேற. நீ முதலாவது, அதுவும் இந்த எமோஷ்னல் சென்டிமெண்ட் விஷயங்களில் மட்டும். ஸோ முட்டாளான்னு யோசிச்சு 10 நாள் பட்டினி கிடக்காத. எதையும் லாஜிக்காக யோசிக்க கற்றுக்க முதல்ல. எமோஷனலாக குழப்பிக்காத. அவள் திருப்தியுறாமல் உம் என்றே இருப்பாள். இத்தனை கலையபுரத்துலையும் நம்மளை அழகுன்னு சொல்கிறானேன்னு யோசிக்கிறாளான்னு பாரேன். அவ்வளோ ஆணவம் அந்த அழகு மேலே. மெல்ல சிரித்து விடுவாள். பேசியே மயக்குடா. மயங்கிட்டாலும் 3 வருஷமா லவ் பண்ணுறோம், இது வரைக்கும் முத்தம் மட்டும்தான் கிடச்சிருக்கு. மயங்கி கிறங்கி எதுனா நடக்குதா? சரி நேரமாச்சு நான் கிளம்புறேன். உடனே ஓடிடுவா. போய் தொலை. என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட தானே மாட்ட போற, அன்னைக்கு மொத்தமாக பார்த்துக்கிறேன். சும்மா எல்லாம் செய்து பார்த்து விட முடியுமா? அது என்ன பரிசோதனையா? எல்லாம் தானாக நிகழ வேண்டும். மிக இயல்பாக நடந்ததே தெரியாமல் தோன்ற வேண்டும். முதல் முத்தமே அத்தனை இயல்பாகத்தான் நடந்தேறியது. அதை எண்ணி பார்த்தாள். பிரணவ் முன்கோபி. யாராவது ரத்தியை ஏதாவது சொல்லிவிட்டால் அவளுக்கு அழுகை வரும், அவனுக்கு கோபம் வரும். ஒரு முறை பேருந்து நிறுத்தத்தில் ஒருவன் தவறான சைகை காட்ட அவள் பயந்து அவனுக்கு அழைத்தாள். வந்தவன் தன்னை கூட்டிக் கொண்டு போவான் என்பதுதான் அவள் எதிர்பார்ப்பு. ஆனால் அவளிடம் யார் என கேட்டவன் முதலில் அந்த பொறுக்கியைத்தான் வலுவாக முகத்திலே குத்தினான். அவனை சமாதானப்படுத்தி அங்கிருந்து அழைத்து வருவது பெரும் பாடாகிவிட்டது. ஐயோ, மூக்குல ரத்தம் வருது அவனுக்கு. போ, போய் உன் ஷாலை கிழிச்சு தொடச்சு விடு. பொன்னாட மாதிரி எப்ப பாரு ஒரு ஷால், இந்த ட்ரெஸ்ஸோட அழகே கெடுது. சரி நீ அமைதியாகு. ஏன் இவ்வளோ கோபம் வருது உனக்கு? என் பொண்டாட்டிய ஒருத்தன் தப்பா பார்த்தா கோபம் வரத்தாண்டி செய்யும். அவள் அந்த வார்த்தைகளுக்கு இளகினாள். அன்று விடை பெறும்போது முத்தமிட்டாள். அதுதான் முதல் முத்தம். அதன்பின் அவன் எப்போது சினம் கொண்டாலும் அவனை சாந்தம் செய்ய முத்தம்தான் தீர்வு. வேறு எந்த சமாதானத்திற்கும் ஒத்து வரமாட்டான். இன்று சத்யா தொடையில் கை வைத்து அழுத்தியதும் அமைதியாகிறான். அவன் கோபத்தை என்னை விட யார் புரிந்து கொள்ள முடியும்? என்னைத் தவிர யாரால் தணிக்க முடியும் என்ற இருமாப்பு வெகுகாலம் இருந்தது ரத்திக்கு. இப்போது அதற்கு இன்னொரு ஆள் இருக்கிறது. மனதை கட்டுப்படுத்தி மறுபடியும் அமர்ந்தாள். சத்யா பிரணவிடம் திரும்பி அமைதியாகவும் அழுத்தமாகவும் சொன்னாள். நீ கொஞ்சம் இரு, நான் பேசுறேன்னு தானே வந்தேன், நானே பேசிக்கிறேன்.
ரத்தி, உன்னை ஹர்ட் பண்ண இதெல்லாம் நாங்கள் பேசலை. ஏதோ காரணம், என்னமோ சுச்சுவேஷன், நீங்கள் பிரிஞ்சிட்டீங்க. இப்போ அந்த காரணம் எல்லாம் தேவையில்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துலையே பிரணவ் என்னை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதான் மனுஷங்க இயல்பு. கல்யாணம் ஆனால் லைஃப் நிஜமாவே வேற ஒரு ஃபீல் தருது. எவ்வளோ சண்டை வந்தாலும் நமக்காக ஒரு ஆள் இருக்கிற உணர்வை கல்யாணம் மாதிரி ஏதும் தர்றதில்ல. வேலையில் ஒரு சிக்கலாக அந்த வேலையை விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல ஒரு ஆள். மனசு சரி இல்லைங்கிறத நாம் சொல்லாமலே முகம் பார்த்தே தெரிஞ்சு விசாரிக்க ஒரு ஜீவன். ஊரே புரிஞ்சு காட்டியும் நம்ம நியாயத்தை புரிஞ்சுக்கிற துணை. நம்ம சாயல்ல குழந்தைகள், அவங்களோட விளையாட்டு எவ்வளோ இருக்கு கல்யாண வாழ்க்கையில. இது மேல எல்லாம் உனக்கு ஆசை வரலையா ரத்தி? நீ ஏன் பிரேக்கப்புக்கு அப்புறம் காதல் கல்யாணம்னு பண்ணிக்காம இருக்க? அது ஒரு விதத்துல எங்களுக்கு கில்ட்டி ஆகுது. ஏதோ பாவம் பண்ணிட்ட மாதிரி உறுத்துது. பிரணவ் குறுக்கே புகுந்தான். எக்ஸாக்ட்லி, அதான் அவளுக்கு வேணும். நான் கில்ட்டி ஆகணும்னு தான் அவள் இப்படிலாம் பண்றா. அதுல ஒரு கொடூர திருப்தி, சாடிஸ்ட். ரத்தி குரல் உயர்த்தினாள். நான் கல்யாணம் பண்ணிக்காம இருக்க நீயோ நம்மோட பிரேக்கப்போ தான் காரணம்னு நினைக்கிறத முதல்ல நிறுத்து பிரணவ். நான் லவ் பண்ண பிரணவ் வேற, இதோ இங்க இருக்கிற ஆள் வேறன்னு எனக்கு தெரியும். எனக்கு இப்போ உன் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை, இனிமேலும் இருக்காது. அப்போ ஏன் கல்யாணம் பண்ணிக்கல? காரணத்தை சொல்லு. எனக்கு விருப்பம் இல்லை, பண்ணிக்கல. As simple as that. அசிங்கமா நடிக்காத ரத்தி. உனக்கு குடும்பம் குழந்தைன்னு வாழ எவ்வளோ ஆசைன்னு எனக்கு தெரியும். விருப்பம் இல்லைங்கிறது பொய். முட்டாள்தனமான எமோஷன்ஸை தூக்கிட்டு திரியிறத நீ இன்னும் விடலை, அதுதான் காரணம். உனக்கு பிரேக்கப்போட தாக்கமே இன்னும் போகலை, அதை நீ அவமானமாக நினைக்கிற. உன் அழக, உன்னோட பெண்மையை ஒரு ஆண் வேண்டான்னு விட்டு போனதை நினச்சி நினச்சி இன்னும் பொறுமிட்டே இருக்க, அதுதான் நிஜம். நம்ம விஷயம் முடிஞ்சது, அவ்வளோதான். அதான் யதார்த்தம். அதை அக்செப்ட் பண்ணிக்கோ, அதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது. வேகமாய் பேசிவிட்டு கோபமாய் முகம் திருப்பினான். அவனது பக்கவாட்டு தோற்றம் அது இன்னும் தன் வசீகரத்தை மாற்றவே இல்லை. அப்படி அவன் சினம் கொண்டு முகம் திருப்பும் போதெல்லாம் அந்த கன்னங்களில் அழுத்தி முத்தமிட்டு மெல்ல பல் பதிப்பாள். 2-3 நாட்களான மெல்லிய தாடி ரோமங்கள் இருந்தால் அதில் இதழ் கொண்டு வருடுவாள். இப்போது இதையெல்லாம் சத்யா செய்கிறாளா? அது அவனுக்கு பிடிக்கும் என்றாவது அவளுக்கு தெரியுமா? சத்யா இடைமறித்தாள். பிரணவ், உன்கிட்ட சும்மா இருன்னு சொன்னேன். ரத்தியின் கண்கள் கலங்கி இருந்தன. பேசினால் அழுது விடுவோமோ என்று அவளுக்கு அச்சம் வந்து அமைதியாய் வாய்மூடி இருந்தாள். சத்யா அவளிடம் சொன்னாள், ரத்தி அவனை விடு, நீ யோசி உன் லைஃப்பை பற்றி, கல்யாணம் பற்றி. லவ் ஆர் அரேஞ்ச்டு மேரேஜ் எதானாலும் சரி, நீ சரின்னு சொல்லு. உனக்கு நான் மாப்பிள்ளை பார்க்குறேன், நீ நான் போட்டி போட்டு ஆளுக வருவாங்க, எனக்கு தெரியும். இன்னும் இவனையே நினச்சிட்டு எல்லாம் இருக்காத. இவன் ஒரு டம்மி பீஸு, அவ்வளோ ஒருத்தெல்லாம் இல்லை. கேலியாய் சிரித்து சத்யா அந்த கந்தக சூழலை சற்று சகஜமாக்க முயன்றாள். சத்யா, நான் இங்கே பார்க்க வந்தது ஒரு மெமரிக்காக. நீ வருவேன்னு கூட தெரியாது. இனிமே நாம் வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தான்னு பிரணவ் என்னைக்கு சொன்னானோ அதுக்கப்புறம் நான் ஒரு ஃப்ரெண்டாக கூட அவனை கான்டாக்ட் பண்ணவே இல்லை. உங்கள் கல்யாணத்தப்போ கூட நான் வரலை. சுத்தமாகவே அவன்கிட்ட இருந்து நான் விலகிட்டேன். திடீர்னு முந்தா நேற்று பிரணவின் கால் வந்தப்போ சந்திக்க வர சம்மதிக்க காரணமே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆச்சு, இனி சந்திக்கிறதுல எந்த சங்கடமும் இருக்காதுன்ற எண்ணம்தான். பிரணவ் இப்போ எப்படி இருக்கான், அவனை ஒரு முறை பார்க்கணும்னு நினச்சது உண்மை. ஆர்வமும் ஆசையுமா தான் பார்க்க வந்தேன். உன்னையும் பார்த்ததும் ஹாப்பியாக இருந்துச்சு, அவ்வளோதான். நான் இன்னும் பிரணவை நினச்சிட்டே இருக்கேன்னு நினச்சிக்காத சத்யா, கொஞ்சம் கூட இல்லை. பிரணவ் முகத்தை பார்ப்பதை தவிர்த்தாள் ரதி. சத்யா முறுவலித்து சொன்னால், நீ இன்னைக்கு போட்டுட்டு வந்திருக்கிற ட்ரெஸ் என்ன கலர், பெர்ஃப்யூம்? நான் அவ்வளோ முட்டாள் இல்லை ரத்தி, எனக்கு இது எல்லாம் புரியுது. ஆனால் இது எதுவுமே அர்த்தம் இல்லை. லவ் பண்ணுறது லைஃப்பில் ஒரு பார்ட் தான், அதுவே லைஃப் ஆகாது. நீ ஓவர் எமோஷனல் கேரக்டராக இருக்கிறது தான் உன் பிரச்சனை. இந்த காலத்தில் பொண்ணுங்க ஒரே நேரத்தில் 2-3 பேரை கூட லவ் பண்ணுறாங்க. நான் உன்னை ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு தான் கேட்குறேன். உன்னை இதில் கட்டாயப்படுத்தலை. நீ இது பற்றி யோசிக்கவாது தயாராகு. எந்த பொண்டாட்டியாவது புருஷனோட எக்ஸை பார்க்க வந்து இப்படி பேசிகிட்டு இருப்பாளா? நான் செய்கிறேன்ல, எனக்காக யோசியேன். அவ ஊமை கோட்டான் சரின்னு வாயை திறக்கிறாளான்னு பாரேன். ஒரு விதத்தில் அவ என்னை பழி வாங்குறா, என்னை விட்டுட்டு போனியே அந்த கில்ட்டியோடவே கெட வாழ்நாள் பூரா, அதான் தண்டனைன்னு சொல்றா. இவ தியாகியாகி என்ன வில்லனாக்குற முயற்சி, அதுக்கு தன் வாழ்வை பணைய வைக்கவும் தயங்காத வன்மம். பிரணவ், நான் உன்னை நினைக்கல. உன் மேலே இருந்த மயக்கம் காதல் எதுவுமே எனக்கு இப்போ இல்லை. நீ ஒரு நினைவா மட்டும்தான் எஞ்சி இருக்கிற. நம்ம பிரிவில் சண்டை கூட இல்லை, தெளிவாக பேசித்தான் பிரிஞ்சோம். அதனாலேயே உன் நினைவு எனக்கு கசப்பா மாறலை. ஏதுமே விளங்காம வன்மம் பழிவாங்கல்னு வார்த்தைகளை விடாத. என் மேலே லவ் இல்லைன்னா எதுக்கு இப்படி இன்னும் எனக்கு பிடிச்ச கலர், எனக்கு பிடிச்ச மாதிரி துப்பட்டா இல்லாமல் வந்த? இந்த ஜிமிக்கி கூட எனக்கு பிடிக்கணும்னு போட்டுட்டு வந்திருக்க. இன்னும் என்ன லவ் பண்ற, அடுத்தவ புருஷன்னு தெரிஞ்சும். கடைசி வாக்கியத்தை அழுத்தினான். நோ, கொஞ்சம் தீர்க்கமாய் சொன்னாள் ரத்தி. எனக்கு உன் மேலே எந்த காதலும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இப்போன்னு இல்லை, அப்போவே கூட உன்னை நான் உண்மையாக லவ் பண்ணலைன்னு தான் தோணுது. இல்லைன்னா உனக்காக போராடி இருக்கணும்ல, எப்பாடுபட்டாவது உன்னை தக்க வச்சிருக்கணும்ல. நீ ஒத்து வராதுன்னு சொன்னதும் சரி போன்னு விட்டுட்டேன். எனக்கு கெஞ்ச பிடிக்கல. ஆனால் உண்மையில காதல்னு வந்தா இதெல்லாம் பார்க்கக்கூடாது. எப்பாடுபட்டாவது அதுக்காக நின்று இருக்கணும். நான் எதுவுமே பண்ணலை. இப்போ நீ வேணாம்னு சொன்னதும் சத்யா போயிடுவாளா? மாட்டால்ல. அப்படி இருந்திருக்கணும். ஆனால் எனக்கு அப்படி ஏதும் தோணலை, சரின்னுட்டேன். நான் ரெண்டில் ஒரு சாய்ஸாக இருக்க எப்பவும் விரும்பினதில்லை. அதனால தான் உன் முடிவை மாற்ற நினைக்கவே இல்லை. அப்போவே அப்படின்னா இப்போ கல்யாணம் ஆன உன்னை லவ் பண்ணுவேனா?
உன் கல்யாணத்தப்ப கூட பெரிய வருத்தம்லாம் இல்லை எனக்கு. இன்னொருத்தியை விரும்ப தயாரானதுக்கு அப்புறம் நீ எனக்கு யாரோ தான். உனக்காக அழுது புலம்ப விரும்பலை. நான் எமோஷனலான ஆள் தான். ஆனால் அது என்னோடதுன்னு இருக்கும் வரதான். நீ போகிற என்னதுமே என்னோடது இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் நான் உணர்ச்சி வசப்பட என்ன இருக்குது? இப்போ யோசிச்சா காதலை விட எனக்கு என் ஈகோ தான் பெருசாக இருந்திருக்கு எப்பவும். உன்னை நான் எப்போவுமே லவ் பண்ணலை பிரணவ், அதுதான் உண்மை. என்னன்னா எனக்கே இந்த விஷயம் லேட்டாக தான் புரிஞ்சது. ஆமாம், நான் உனக்கு பிடிச்ச மாதிரி கலரில் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டேன், உனக்கு பிடிச்ச மாதிரி ஜிமிக்கி, உனக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைல் எல்லாமும் தான். ஆனால் இது எதுவுமே நாளைக்கு இருக்காது. உன் கூட சில வருஷங்கள் ஒன்றா கழிச்சிருக்கேன். எனக்கு அந்த நினைவுகள் ரொம்ப பிடிக்கும். நாம் பேசின கான்வர்சேஷன்லாம் கூட நினச்சி சிரிச்சுப்பேன். இப்போ நீ பேசும்போது கூட பழசெல்லாம் மனசில் ஓடுச்சு. அப்படி வீட்டில் இருந்து கிளம்பும்போது ஓடின நினைவுகளின் விளைவு தான் உனக்கு பிடிச்ச மாதிரி வந்தது. உன்னை திரும்ப பார்க்க வரணுன்றது ஒரு கொண்டாட்ட நாள் மாதிரி, தீபாவளி, பொங்கல், ஓணம் மாதிரி. ஓணம் அன்னைக்கு மாபலி ராஜா தன் நாட்டுக்கு மக்களை பார்க்க வரும்போது அவரது மனம் குளிர வேண்டி அவருக்கு பிடிச்ச மாதிரி புது ட்ரெஸ் போட்டு பூக்கோளம் போட்டு நல்ல சத்யா விருந்து சாப்பிட்டு மக்கள் அவரை மகிழ்ச்சி படுத்துவாங்க இல்லையா? கிட்டத்தட்ட அது மாதிரி நீ தோத்து நிலத்தை இழந்த ஒரு ராஜா. அந்த அரசன் திரும்ப தன் நிலத்தை தாண்டி போறப்ப தான் வாழ்ந்த காலம் மாதிரியே நம் பூமி இருக்குன்னு நிம்மதி அடைய வேண்டி பிரஜை செய்துக்கிற வேஷம் இது, அவ்வளோதான். ஓணம் தீர்ந்ததும் அந்த வேஷம் இருக்காது. எனக்கும் நாளைக்கு இந்த வேஷங்கள் இருக்காது. நாளைக்கு என்ன, இப்போ வீட்டுக்கு போனதுமே களைச்சு போட்டுருவேன். இது நான் இல்லை, நான் உன் ரதி இல்லை, நான் ஏன் ரதி. அதுதான் என் பிரச்சனையும். இனியும் வேஷம் கட்டி யாரையும் ஏமாற்ற முடியாதுன்னு தான் கல்யாணம் பண்ணிக்கல. நான் ஒரு காலத்தில் எமோஷ்னலாக இருந்தேன். ஆனால் நீ எனக்கு கற்றுக் கொடுத்த முக்கியமான விஷயம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறது தான். அதுவும் நீ போனதுக்கு அப்புறம்தான் அதை அழுத்தமாக கற்றுக் கொடுத்துருக்க. இப்போ நான் ப்ராக்டிக்கலாக மட்டுமே யோசிக்க தெரிஞ்ச பொண்ணு. எவ்வளோ ப்ராக்டிக்கல்னா முன்ன காதலிச்சதே வெறும் ஈர்ப்பு தான்னு தெளிவாகும் அளவு ப்ராக்டிக்கல். இன்னும் ஒன்றை நான் நினச்சிட்டு இருக்கேன்னு முட்டாள்தனமாக நம்பிட்டு இருக்கியேன்னு உன்னை பார்த்து பரிதாபப்படும் அளவு ப்ராக்டிக்கல். அதை உன்கிட்டயே நேரடியாக சொல்லி உனக்கு புரிய வைக்க நினைக்கும் அளவு ப்ராக்டிக்கல். பிரணவ் முகம் மாறியது. சத்யா அவனை பார்த்தாள். அவன் கண்கள் கலங்குவது தெரிந்தது. பிரணவ் எழுந்தான். நான் கிளம்புறேன், காரில் இருக்கேன், நீ வா சத்யா, பை ரத்தி என்று கிளம்பினான். சத்யா அவன் போவதையே பார்த்துவிட்டு ரத்தியிடம் திரும்பினாள். அவள் லேசாய் பெரிய மூச்சுக்களை விடுவது தெரிந்தது. கூல் ரத்தி, கடைசியா ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் ரத்தி, நான் உனக்காக வரல. என் புருஷன் இன்னும் இன்னொருத்தைய நினச்சி கலங்குறத தாங்கிக்க முடியாம தான் வந்தேன். உன் கல்யாணங்கிறது எங்களுக்கு ஒரு விடுதலை. அவன் ஏன் புருஷன், அவனோட நிம்மதிக்காகத்தான் இத்தனையும். நீயும் அவனும் இன்னும் பரஸ்பரம் நினச்சிக்கிட்டே இருந்தா ஒரு விதத்தில் நீங்கள் ரெண்டு பேருமே பண்ணுறது எனக்கான துரோகம். அது தெரிஞ்சே நான் உங்கள் ரெண்டு பேருக்காகவும் பேசிட்டு இருக்கேன்.
என் நிலை புரியுதா? என்கிட்ட சொல்லு, உண்மையாவே நீ அவனை மறந்துட்டியா? மறக்கல, ஆனா நினைக்கவும் இல்லை. அவன் முந்தா நேத்து ஃபோன் பண்ணும் வரை பிரணவ் பேர் கூட நினைவில் இல்லை. பிரியறதா முடிவான நாளிலிருந்து இன்னைக்கு வர நாங்க சந்திக்கவே இல்லை, பேசிக்கிட்டதும் இல்லை. இனிமே நாம சந்திக்கவும் எதுவும் இல்லை சத்யா. என்னை பற்றி வீணா யோசிக்காதீங்க. அவன்கிட்டையும் சொல்லிடுங்க, என் கல்யாணத்தை நான் முடிவு பண்ணிக்கிறேன். அதுக்கான உரிமை எனக்கு மட்டுமே இருக்கு. அதில் அதிக பிரசங்கித்தனமாக தலையிட முயற்சிக்காதீங்க. சத்யா எழுந்தாள். கிளம்பி நடந்தவள் திரும்பி நின்று ரதியை பார்த்து கேட்டாள், பைதிவே, மாபலி ராஜாவுக்கு பிடிச்ச மாதிரி குடி வேஷம் போடுறதுக்கு பின்னாடி ராஜாவை மகிழ்விக்கணும் என்ற பிரியம்தானே ஆதார காரணமா இருக்கும் ரதி? ஆமா, ஆனா தினம் அந்த வேஷத்தை போட சொன்னா பொடாமயிரே நீ இப்போ என் ராஜா இல்லைன்னுட்டு போயிருவான் பிரஜ. சிரித்தாள். இருவரும் சிரித்தனர். Okay, bye, take care. காரில் ஏறும்போது பிரணவின் கண்கள் சிவந்திருந்தன. சத்யா எதுவும் கேட்கவில்லை. சத்யா, நீ ஓட்டுறியா ப்ளீஸ்? கெஞ்சுகின்ற அவனை பார்க்கவே பாவமாக இருந்தது. இடம் மாறி அமர்ந்தார்கள். அவ பிராக்டிக்கலா மாறிட்டா. ஆனா அவ லவ் பண்ணவே இல்லைன்னு சொன்னதை தாங்க முடியாம நான் தான் எமோஷ்னலா உடஞ்சிட்டேன். உண்மையில அதை தாங்க முடியாத அளவு நான் தான் இன்னும் அவளை லவ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறேன் போல. இந்த பிரிவு மனசளவுல அவளை நானாவும் என்ன அவளாவும் மாத்தி விட்டுருக்கு சத்யா. சத்யா ஏதும் பேசாமல் காரை நகர்த்தினாள். ரதி வெளியே வந்து பெருமூச்சு விட்டாள். வண்டியை கிளப்பும் போது அலைபேசி அழைத்தது. மேம், உங்கள் ஃப்ளாட்டுக்கு பெயிண்ட் அடிக்க என்ன கலர்னு சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு அடிக்க ஆள் வந்துருவாங்க. கலர்ஸ் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன், செலக்ட் பண்ணி அனுப்புங்க. வாட்ஸ்அப் செய்தியை திறந்து நிரடி குழப்பமே இல்லாமல் ஸ்கை ப்ளூவை தேர்ந்து அனுப்பிவிட்டு சின்ன புன்னகையுடன் ஸ்கை ப்ளூ நிற ஆக்டிவாவை கிளப்பினாள். அனைவருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள். இன்னொரு கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் madhumitha. நன்றி, வணக்கம்.